மதுபான சாலைகள் அதிகரித்திருப்பது சம்பந்தமான விடயத்திலே அரசாங்கம் இன்னமும் ஒவ்வொரு தடவையும் நான் இந்த ஊடக சந்திப்பிலே பருத்தித்துறையிலே செய்கிற போது சொல்லுகிற முறைப்பாடு தான் இது. இன்னமும் யாருடைய சிபார்சிலே இந்த மதுபான சாலைகள் புதிதாக சென்ற வருடம் வழங்கப்பட்டன என்ற தகவலை மூடி மறைத்து வைத்திருக்கிறார்கள். அது யாருக்கு வழங்கப்பட்டது என்ற தகவலை கொடுக்கிறார்கள், அது எல்லாருக்கும் தெரியும். அது அந்த மதுபான சாலையை நிமிர்ந்து பார்த்தாலே அதில் பேரும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுவல்ல தேவையான விடயம். இது அரசியல் லஞ்சம் என்று சொல்லுகிற அரசாங்கமே எப்படியாக அது லஞ்சமாக வழங்கப்பட்டது, யாருடைய சிபாரிசிலே இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற தகவலை இன்று வரைக்கும் இவ்வளவு நாட்களாகியும் ஒளித்து மறைத்து வைத்திருப்பது அவர்களும் உடன் களவாணிகள் என்பதைத்தான் நிரூபிக்கிறது. ஆகையினாலே ஜனாதிபதி 31ஆம் தேதி இன்னும் 2 நாட்களிலே யாழ்ப்பாணத்துக்கு வர இருக்கிறார். விசேடமாக கிளிநொச்சி மாவட்டத்திலே மிக அதிகமான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சென்ற வருடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஏன் வழங்கப்பட்டது, யாருடைய சிபாரிசிலே வழங்கப்பட்டது என்ற தகவலை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்த போதும் அது சம்பந்தமாக அரசாங்கம் எதுவும் சொல்லாமல் இருப்பது அவர்களும் இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதைத்தான் காண்பிக்கிறது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக பலரும் மௌனம் காக்கிறார்கள். அதுவும் சில வேளைகளிலே சிலரை சுட்டி காட்டுவதாக கூட அமைந்திருக்கிறது. மதுபானம் அருந்துகிறதும் அருந்தாமல் விடுவதும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பு. நாங்கள் இங்கே அதை பற்றி பேச வரவில்லை. இளைஞர்களுக்கு இந்த மது போதைப்பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவு ஏற்படுத்தப்படுவது சம்பந்தமாக கரிசனையாக இருக்கிறோம். அது சம்பந்தமாக பலவிதமான வேலை திட்டங்களை நாங்கள் பல காலமாக செய்து வருகிறோம். வீதியோரங்களிலே நாட்டியங்கள், நடனங்கள், பேச்சுக்கள், அவர்களை மது பாவனையிலே இருந்து விலக்குவதற்காக நாங்கள் செய்கிற வேலை திட்டங்கள் அது வேறு. ஆனால் இங்கே அரசியல் லஞ்சமாக இப்படியான சமூக விரோத செயற்பாடோடு சம்பந்தப்பட்ட மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்பதுதான் பிரதானமான விடயம். அதிலேயும் சில தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள், தாங்களாகவே ஒத்துக்கொண்டார்கள், தேர்தல் அரசியலிருந்து விலகிவிட்டார்கள். ஆனால் பலர் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள், இதை குறித்து வாயே திறப்பதில்லை. ஆகவே இது சம்பந்தமாகவும் மக்கள் தங்களுடைய கரிசனையை திருப்ப வேண்டும். அரசியல் லஞ்சம் பெறுகிறவர்கள் எங்களுடைய இனத்தை கட்டாயம் காட்டிக் கொடுப்பார்கள். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. வெவ்வேறு தேவைகளுக்காக, வெவ்வேறு தங்களுடைய சொந்த நலன்களுக்காக, சொத்து குவிப்பதற்காக பலர் பல இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு மக்கள் சரியான விதத்திலே செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.